வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான வஞ்சிர மீன் குழம்பு, வஞ்சிர மீன் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மெத்தடில் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வாங்க, இந்த அருமையான வஞ்சிர மீன் குழம்பு, வஞ்சிர மீன் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து கறி குழம்புக்கு நான் அரைச்சி வச்சுருக்க பொடி. இதில் வந்து தனியா, சீரகம், சோம்பு, மிளகு இது மட்டும்தான் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் இது வந்து நார்மலாக அந்த மாதிரி குழம்புத்தூள் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா தனியாத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்குறதுக்காக. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சின்ன வெங்காயம் அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த மசாலாவை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு. காரம் வந்து நல்லா சுள்ளுன்னு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அப்படி பத்தலைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க உப்பு காரம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இப்போ இதில் காரம் கம்மியாக இருக்குது டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல, அதனால கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து கலருக்காக மட்டும்தான், விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கலர் பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் கொடுக்கும். நீங்கள் எந்த இதுலேயும் உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாயிரும். பொரிச்சதுக்கப்புறம் பத்தலை அப்படின்னு நம்ம அதுக்கப்புறமா சேர்க்குறத விட இப்போவே டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம கலந்த மீனில் கலந்தோம்னா உப்பு காரம் எல்லாமே நல்லா பிடிச்சிக்கிறோம். இப்போ நான் இன்றைக்கி எடுத்துருக்க மீன் பார்த்தீங்கன்னா வஞ்சிர மீன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மசாலா வந்து மீனில் தடவி தனியாக எடுத்து வச்சிடலாம். மீனில் வந்து இந்த மாதிரி மசாலா தடவிட்டு லேசாக அப்படி வலிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கோட்டிங்காக வந்துடும். எக்ஸ்ட்ரா உள்ள மசாலாவும் கையோடு நமக்கு வந்துடும். மசாலா தடவி எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே தடவிட்டேன். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே தாளிப்பு வடம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வெறும் கடுகு, சோம்பு, வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம்.
இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து பழைய புளியும் புது புளியும் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். சுடுதண்ணில் ஊற வச்சுட்டேன். இப்போ நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. பத்து பல் பூண்டு நச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா திக்னஸாகவும் இருக்கும் குழம்பு. பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த வெங்காயம் சரியாக வதங்காது. இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் மீன் குழம்புக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காய பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. மீடியம் சைஸாக ஒரு நாலு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு தொக்கு மாதிரி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கணும். வதக்கையில் உப்பு போட்டிருக்கேன். வத்துனதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வஞ்சர மீன் துண்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து தலையும் கொஞ்சம் பீஸும் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டோம்னா உங்களுக்கு வந்து உடஞ்சிரும் மீன். அதனால் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கலாம். லேசாக கரண்டியை வச்சு இப்படி கலந்து விட்டிங்கன்னா மட்டும் போதும். திக்னஸ் வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்பவே கெட்டியாயிரும். இப்போவே கெட்டியாக வச்சிங்கன்னா நாளைக்கு ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் பார்த்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது கரெக்டான அளவில் இருக்குது, ரொம்ப தண்ணியாக இல்லை. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ மீன் வறுக்கிறதுக்கு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லை கடலை எண்ணெய் விட்டுக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலையை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு இதுக்கு மேலே நீங்கள் மீன் வறுவல் வைக்கும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், அடி பிடிக்காது மசாலா எல்லாமே.
இப்போ நம்மளோட மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. மீடியமான ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அமர்த்திடலாம். இந்த சைட்லலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் குழம்பு. அவ்வளோதான், அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும்.
இதே மாதிரியே மீன் குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.